உணவே மருந்து அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிழங்கு அந்த மருந்தில் வரும். ஏன்னா இந்த கிழங்கு நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது கேன்சர் வராமல் தடுக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கோங்க. உடம்புக்கு நிறைய ஆரோக்கியத்தை மட்டுமே தர ஒரு கிழங்கு அப்படின்னா இந்த sakaraivalikilangu தான். ஸோ அதை வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ரொம்ப எண்ணெய் ஊற்றி செய்யணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி sakaraivalikilangu எப்போவுமே நம்ம தோலோட வேக வச்சு, எந்த கிழங்குமே நீங்கள் தோலோட வேக வச்சிங்கன்னா அதனால் ஏதாவது வாயு ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வராது. நல்லா ஸ்கின்னை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா ஸ்கின்னை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மண் எதுவும் இல்லாத மாதிரி நம்ம நல்லா நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதில் நல்லா கொஞ்சம் நேரம் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் வந்துட்டு ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஒரு கொத்து நம்ம சேர்த்துருக்கோம். இது கூட வந்து பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் நசுக்கி சேர்த்துக்கலாம். க்ரஷ் பண்ணி பூண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் பூண்டும் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி தான் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் நாங்கள் பண்ணுவோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட்டாக இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே எண்ணெயிலே சேர்க்கும் போது உங்களுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். உப்பும் தேவையான அளவு சேர்த்துட்டு எண்ணெயிலே லைட்டாக சாட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க sakaraivalikilangu ஆட் பண்ணிக்கலாம். இதே சேம் ப்ரொசீஜர் உருளைக்கிழங்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே சூட் ஆகும் இந்த மாதிரி பண்ணும் போது. நான் வந்து தோலோட தான் சேர்த்துருக்கேன். அப்படி சாப் தோலோட நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு வாய்வு தொந்தரவுன்னு அப்படின்றது நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் குக் ஆகும்போது உங்களுக்கு சூப்பராக sakaraivalikilangu வெந்து வந்துடும். தண்ணி ரொம்ப ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா குழ குழன்னு ஆயிரும். ஏன்னா ஸ்டீம்லேயே வேகக்கூடியது sakaraivalikilangu. அதேமாதிரி இது பார்த்திங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெமெடின்னு சொல்லுவாங்க sakaraivalikilangu. குழந்தைங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் இருந்தால் sakaraivalikilangu கொடுப்பாங்க. பெரியவங்களுமே இந்த மாதிரி ரெகுலராக நம்ம எடுத்துக்கலாம். சீசன் டைம் நிறைய கிடைக்கிது, கண்டிப்பாக வந்துட்டு எடுத்துக்கோங்க உங்கள் ஃபுட்டில். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங் this video.